மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
மணிப்பூருக்கு போனீங்களா இங்க வந்தீங்களேன்னு கேட்டார் இல்லையா ஆமா இல்லையா?
சிஎம்?
அப்ப கள்ளக்குறிச்சிக்கு போனாரா சிஎம்? இங்க போனாரு.
மாட்டினாடா மானஸ்த.
இதுல பிஜேபி ஒரு குழு வந்ததெல்லாம் இப்போ பெரிய விவாதம் ஆயிருக்கிறது. மணிப்பூருக்கு போனீங்களா அல்லது அத்ராசு, கும்பமேளா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் பிஜேபி குழு போட்டிருக்கா? ஏதோ தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்க மாதிரி இன்னைக்கு ஒரு குழு போட்டு இங்க வந்திருக்கீங்களே.
நீங்க ஏன் சார் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க?
பல நன்மைகள் வந்து சேரும் தம்பி.
கள்ளக்குறிச்சியில 66, இதோட கூட அதிகம். அது வந்து விஷச்சாராய கள்ளச்சாராய வழக்குல அரசின் பிழை.
அதுக்கு எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க இவ்வளவு நல்லவரா?
மணிப்பூர் அதை விட மோசமானது.
நான் முதல்ல முடிச்சிடறேன்.
நிர்வாணப்படுத்தி ரோட்ல கத்திக்கிட்டு அமர்க்கலம் பண்ணிக்கிட்டு போறாங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது ஏன் பிரதமருக்கு அது வந்து உடனே அங்க போகணும்னு தெரியாதா என்ன?
ஏன் கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போல இங்க ராத்திரி 1 மணிக்கு வந்தாரு? அதே மாதிரி தான் இது. சரிங்களா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன?
அதான் சார், மணிப்பூருக்கு போயிருக்கணும்ல. இப்படி ஒரு குழு ஹேமமாலினி மேடம் அவங்க தலைமையில இங்க அனுப்புன மாதிரி அங்க போயிருக்கலாம்.
கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போயிருக்கணுங்கிற மாதிரியே மணிப்பூருக்கு பிஎம் போயிருக்கணும்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
இல்ல சார், நம்ம பதிலுக்கு பதில் பேச வேண்டாம் சார்.
உங்கள் சௌரியத்தை நான் பேச முடியாதுங்க. ஏன் பதில நீங்க தீர்மானிப்பீங்களா?
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே.
பாண்டே பெட்டின் பொருள மாதேஷ் வந்து தனியா பேசிக்கிட்டு
இல்ல, சிஎம் என்ன கேக்குறாரு?
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி சொல்லுவீங்க?
சிஎம் என்ன கேக்குறாரு?
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி
யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி அரசியல் பண்ணலாம்
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி சொல்லுவீங்க? என்னுடைய பதில் நீங்க தீர்மானிப்பீங்களா? எதுக்கு என்கிட்ட பேட்டி கேக்குறீங்க?
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
நீங்க வச்ச ஆளா? உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன்.
அங்க என்னவோ அது
ஏன் சௌரியங்க? நான் பதில் கேள்வி எழுப்பேன், பதிலுக்கு பதில் சொல்லுவேன், பதில் சொல்லாம இருப்பேன். பதிலடி கொடுப்பேன்.
இல்ல பாண்டே சார், உங்க கருத்தை தான் நான் பதிவு, உங்க கருத்தை தான் நான் பதிவு
பதில கடந்து போவேன். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க எல்லாம் மைக்கு நிட்டும் போது பேசணுமா?
அவசரப்பட்டேடா, அசிங்கப்பட்டேடா. உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா. சொன்னா விடுறா.
உங்களுக்கு ஏன் திமுகவுடைய உதாரணமோ திருமாவளவனோட உதாரணம் சொன்னா உங்களுக்கு ஏன் பயம் வருது?
எனக்கு பயம் இல்ல சார்.
அப்புறம் ஏன் பதறீங்க?
ஏன் பதற? ஏன் பதற?
அப்படிப்பட்ட கொள்கை எதிரிக்கு இவ்வளவு வேகமா குழு வேக வேகமா வருது. ரிப்போர்ட்டை வந்து தமிழக அரசுக்கு எதிராக இந்த ரிப்போர்ட்டை சிஎம்கே அனுப்புறாங்க.
அதை அனுப்பிட்டு
சார், உங்க குறைகள் எல்லாம் இதெல்லாம் இருக்கு, சரிப்படுத்திக்கோங்கன்னு கொடுத்திருக்காங்க.
சரி, ரொம்ப வருத்தப்படாதீங்க. வேணா ரெண்டு கர்ச்சிப்பு வாங்கி தரேன், தொடச்சுக்கோங்க.
அது பொலிட்டிக்கலா செய்யறாங்க. ஆமான்ற, அதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நான் முதல்வர் சொல்றதா மத்தவர் பேசுறேன். உங்களுக்கு புரியுங்களா? நான் கேக்குறேன், ஒரு விசாரணை ஆணையம் தமிழக அரசு அறிவிச்சதுல நீங்க காட்டுங்க அவங்களுடைய வரையறை என்னன்னு. நீங்க எனக்கு இப்ப சொல்லணும்.
எங்கிட்ட கேட்டா
எனக்கு என்ன தெரியும்? நீ கேட்ட நான் சொல்லணுமா?
இப்பதான் சார் ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படி சார் போயிட்டு வந்தீங்க? உங்க வரையறை என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன வேலைன்னே சொல்லல, நீங்க வேலையை முடிச்சு வந்துருவீங்களா?
மோசமான மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சுது.
நீங்க சப் எடிட்டரா, ரிப்போர்ட்டரா, கேமராமேனா, எடிட்டரா சொல்லவே இல்ல. நீங்க போய் வேலையை முடிச்சு வந்துட்டேன்றீங்க, போய் பேட்டி கொடுத்து வந்துட்டீங்க. என்ன பண்ணீங்க நீங்க?
நீங்க பேசுறது கொஞ்சமாச்சும் நியாயமா இருந்தா சப்போர்ட் பண்ணிருக்கலாம். அது எப்படின்னு தெரியல, இவங்க பேசுறதெல்லாம் இவங்களுக்கு நியாயமா இருக்கு, நமக்கு அநியாயமா இருக்கு.
வயிறு எரிஞ்சு சொல்ற நீங்களா நல்லாவே இருக்க மாட்டேங்கிறீங்களா? சத்தியமா அழிஞ்சு போயிடுவீங்க.
உங்க வரையறை என்ன? முதலமைச்சர் கருத்து சொல்லிட்டாரு, அமுதா ஐஏஎஸ் உட்பட முதல் டிஜிபி அத்தனை கருத்து சொல்லிட்டாங்க. விசாரணை ஆணையர் இப்ப நாங்க என்னங்க விசாரணை பண்ணோம்? நாங்க நம்பணுமா?
அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஒரு மனசாட்சி இருக்கும்ல.
எல்லாரும் கருத்து சொல்லிட்டீங்க. முதலமைச்சருக்கு மீறி ஒரு கருத்து வந்துருமா? விசாரணை ஆணைய தலைவரோட கருத்தை மீறி ஒண்ணு வந்துருமா?
யோ பேசு பேசியா.
இதுதான் முடிவு, இறுதி முடிவு கிடையாது.
ஏங்க நீங்க உங்க சைட் கவர்மெண்ட் வந்து அமைச்ச ஆணையம், குவாசி ஜுடிஷியரி
ஆமா, இன்னும் வரல, இன்னும் வரல, ரெடி ஆயிட்டு இருக்கு.
என்ன வரல?
மொத்தம் ஒட்டுமொத்த ரிப்போர்ட்
என்ன போய் பார்த்து வந்தீங்க? யார் கூட வந்தா? உங்களுக்கு செயலர் யாரு? உங்களுக்கு டைபிஸ்ட் யாரு? வரையறைய தீர்மானிக்காம நீங்க எப்படி போனீங்க? அதுக்குள்ள போய் என்ன பாத்தீங்க? யார் சரி கேட்டீங்களே, யார் நோட்டிஃபை பண்ணா? யார் எல்லாத்தையும் குறிச்சுக்கிட்டா? உங்களுக்கு கிளர்க் கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு டைபிஸ்ட் கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு பிஏ கொடுத்துருக்காங்களா?
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்கே. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா, கம்மா கரையில கொஞ்சம் வேலை இருக்கு.
அது செக்ரட்டரி கொடுத்துருக்காங்களா? விசாரணை ஆணையத்துக்கு செக்ரட்டரி கொடுத்துருக்காங்களா? விசாரணை டீம் கொடுத்தாங்களா? விசாரணை எங்க உட்கார்ந்து விசாரிக்கணும்னு சொல்லிருக்காங்களா? நாங்க அங்க வரணுமா, நீங்க எங்க வரணுமா?
கரும பிடிச்ச பையன். அதை போய் கூட்டு போ.
அங்க அத்தனை அதிகாரிகள் புடைசூழ தானே அம்மா அருணா ஜெகதீசன் அவர்கள் போனாங்க.
அவங்க எல்லாம் கவர்மெண்ட் ஆபீசர் சார்.
பயப்படாத பயப்படாத, பயந்து சாகாத.
Government is a party here. Government is not judgment. அவங்க ஜட்ஜ் கிடையாது.
பியூரோகிரசி சார், அவங்க எல்லாம்
நோ, அவங்க தான் பார்ட்டியே.
எவ்வளவு பெரிய ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டேன். நான் ஒரிஜினல் தாதா இல்ல, டம்மி தாதான்னு தெரிஞ்சா என் தலைய ஒரே வாங்கா வாங்கிடுவார்களே.
இந்த ஊர்ல தான் எஃப்ஐஆர் யார் கம்ப்ளைண்ட் யார் கொடுத்திருக்கா தெரியுமா உங்களுக்கு? இந்த கேஸ் 41 இறந்த கம்ப்ளைண்ட் யார் தெரியுமா? Police inspector.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
நான் கேட்கிறேன், போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவர் எப்படி ஐஓவா மாறுவார்?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
சார், நான் ஏற்கனவே சொன்ன அவருடைய
கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு என்ன நடந்துச்சு அது பேச முடியுதா?
கண்டிப்பா பேசுவோம்.
திரும்ப என்னைக்கு பேசிருக்கீங்க?
இருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்துல தானே, கரூர் எட்டி இருக்குல்ல, கரூருக்கு உடனே விரைகிறாரு. ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல?
திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு என்ன பண்ணாரு, என்ன ஆரம்பிச்சாரு, என்ன பண்ணாரு?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
அதை பேசிருக்கீங்களா நீங்க? ஒன்றிய அரசு முடிவெடுக்கணும். ஏங்க பீகார்ல வந்து மது ஒழிப்பு இருக்கு, குஜராத்ல மொழி ஒழிப்பு இருக்கு, நீங்க ஏங்க பண்ண மாட்டீங்க?
அண்ணா இங்க பாருங்க, தொழிலை பத்தி பேசாதீங்க. நான் உங்க தொழிலை பத்தி பேசுறேனா?
ஒன்றிய அரசு பண்ணணும். பீகார்ல ஜாதி கணக்கெடுப்பு பண்ணிட்டாங்க, கர்நாடகால ஜாதி கணக்கு பண்ணிட்டாங்க, தெலுங்கானா நீங்க ஏங்க பண்ணல? ஒன்றிய அரசு பண்ணணும். பாக்குறவங்க ஏதாவது என்னங்க நினைப்பாங்க உங்களை?
நீங்க நினைக்கலாம்
ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
கூட வாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி தவிச்சு போவீங்க.
இல்ல சார், திருமாவளவனுக்கோ திமுகவுக்கோ ஸ்மெல் பண்ணாம இந்த விஷயத்தை பிஜேபி இதை வந்து டேக் ஓவர் பண்றாங்க.
திருமாவளவன் தன்னுடைய விசுவாசத்தை காட்டுகிறார்.
விசுவாசம் இதுல
காங்கிரஸ் கட்சி போனாலும் போயிரும், மதிமுக போனாலும் போயிரும், நான் உங்க கூட இருப்பேனே, கூட சீட்டு கொடு.
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன்.
திருமாவளவன் இன்னொரு சந்தேகத்தையும் சொல்றாரு, விஜயை சுற்றி இருந்து இருப்பவர்கள் எல்லோருமே எல்லாம் பிஜேபி.
திருமாவளவன் கேட்கிறாரு, டிவிகே கூட டிஎம்கே அண்டர்லைன் போட்டிருக்கான்னு, அதை ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
அண்டர் கிரவுண்ட் டீலிங்னு கேட்கிறாரு.
அதை ஏன் கேட்க மாட்டீங்க? நீங்க என்ன சொல்லணும் உங்களை மாதிரி நான் தீர்மானிக்கிறேன் இல்ல, என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன். டே ஒன்ல நீங்க பாருங்க, கண்ணு இருக்கிற அத்தனை வரைக்கும் தெரியும்.
இல்ல, நீங்களும் இருக்கிறது தான் பேசுவீங்க, நானுமே இருக்கிறது தான் சொல்லிட்டு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
நீங்க நல்ல உண்மையை மட்டும் தான் பேசுவீங்க, நீங்க மட்டும் தான் உண்மையை பேசுவீங்க. அதான் பயங்கரமான ஆச்சரியம். அது நீங்க மட்டும் தான் உண்மையை பேசுவீங்க, வேற யாரும் பேச மாட்டாங்க.
முட்டாப்பல.
முதல்வர் என்பது ஆல் இந்திய புரோக்கர், பிரதமர் என்பது இன்டர்நேஷனல் புரோக்கர். அதுக்காக மறுப்பு இருக்கா? யாராவது பேச சொல்லுங்க. இல்ல, நாங்க அப்படி இல்ல, புரோக்கர்லாம் இல்ல, நீங்க தரகர்கள், தலைவர்கள்.
ஒருத்தனது பண்ண முடியாது. திராவிடம் செத்து போச்சு. அது வைதேகி காத்திருந்தால் கிளைமேக்ஸ் மாதிரி அது செத்து போச்சு. அது
அட நாதாரி பயல, இவ்வளவு நேரம் களவாணி போய் சாவகாசமா வச்சிருந்தா.
ஆனா இதுதான் கதை. அவர் 2 ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டாப்ல, செத்துருச்சு திராவிடம். இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது.
ஆச்சரியமா இருக்கு.
அது ராதாரவி என்ன பண்ணுவாரு? வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல. அது
என்ன நடக்குதுங்க காதர்? காதர் என்ன நடக்குதுங்க?
ஒரு காத்து விகு விகுன்னு அடிக்கும்போது அப்படியே சத்துன்னு இப்ப சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு நாள் சத்துன்னு முன்னாடி விழும்பார், நீ வேணா பாரு.
நாங்க தப்பு தட்டி கேட்கறவங்க இல்ல, தப்பு பண்றவங்க.
Loosa Pa Nee, Loosa Pa Nee.